ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். என்ன ஸ்டோரி அப்படின்னா, ஒரு கட்டடம் கட்டுற இடத்துல 3 சிமெண்ட் தொழிலாளிகள் இருக்காங்க. அதில் முதலாவதாக இருக்க சிமெண்ட் தொழிலாளி நினைக்கிறாரு, நான் வெறும் சுமையை தூக்கி கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ரெண்டாவதாக இருக்கிற நபர் என்ன நினைக்கிறாரு, நான் ஒரு சுவரை கட்டி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதே மூன்றாவதாக இருக்க நபர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நான் ஒரு பெரிய அழகான ஒரு கோயிலையே கட்டி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க செய்யக்கூடிய வேலை ஒரே வேலை தான், ஆனால் அவங்க ஒவ்வொருடைய எண்ணங்களும் வெவ்வேறாக இருக்குது. பல ஆண்டுகளுக்கு அப்புறம் அதே மாதிரி அந்த மூன்றாவதாக இருக்கிற நபர் ஒரு பெரிய நிறுவனத்தையே கட்டி தொடங்கி வைக்கிறாரு. ஸோ இந்த கதையிலேருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய வேலைகள் ஒன்றா தான் இருக்கும், ஆனால் அந்த எண்ணங்கள் ஒவ்வொருத்தரோடதும் வெவ்வேறு மாதிரி இருக்குது. அந்த எண்ணங்களுக்கு வலிமையாகி அதுதான் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த கதையில் சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளுடைய எண்ணங்கள் எந்த மாதிரி இருக்கோ அது மாதிரி தான் நம்மளுடைய எதிர்காலம் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.